நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படம் வெளியாகி நல்ல விமர்சனங்களை பெற்றது. அனிருத் இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தார். இந்த படத்தில் aamir khan, Sathyaraj, Nagarjuna, Soubin Shahir, Shruti Haasan பெரிய நடிகர் பட்டாளமே நடிச்சிருந்தாங்க. இந்நிலையில கூலி படத்தில் தான் நடித்த கதாபாத்திரம் பற்றி பாலிவுட் பிரபல நடிகர் aamir khan வெளிப்படையாக பேசியிருக்காரு. ரஜினி சாருக்காக கூலி படத்தில் கேமியோ கதாபாத்திரத்தை ஏற்றுக்கிட்டேன். உண்மையை சொல்ல போனால் என்னுடைய கதாபாத்திரம் என்னன்னே எனக்கு புரியல. நான் படத்தில் ஏதோ உள்ளே வந்துட்டு ஒரு சில வசனங்களை பேசிட்டு அப்படியே மறைஞ்சு போன மாதிரி தெரியுது. உண்மையான நோக்கம் இந்த படத்தில் எதுவுமே இல்லை. நான் ஏன் இந்த படத்தில் நடித்தேன், அதுக்கப்புறம் நான் யோசித்தேன். இனி வரும் நாட்கள்லாம் இப்படிப்பட்ட படத்தில் நடிக்க மாட்டேன். இப்பேற்பட்ட எதிர்வினை கிடைக்குன்ட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இனிமேல் என்னுடைய கேரக்டர் என்ன, என்னுடைய கதை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் நடிப்பேன், இந்த தவறை பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். இப்போ ரீசெண்டாக இவரோட இன்டர்வியூ பெருமளவில் நிறைய பேரால் ஈர்க்கப்பட்டது. பட் பார்த்தீங்கன்னா இது ஏஐ தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்டது. aamir khan அப்படி எந்த கருத்தையுமே முன்வைக்கலை அப்படின்றது இப்போ மறுபடியும் தெள்ள தெளிவாக வெளியாகியிருக்கு.